நம்ம sakkaravalli kilangu poriyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் 2 sakkaravalli கிழங்கு. இது வந்து என்ன பண்ணணும்னா வேவிச்சு வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து அரை அரை டீஸ்பூன் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இல்லாதவங்க வரமிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒவ்வொரு கொத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு பட்டை, தேங்காய் ஒரு பட்டை. அதுக்கு பார்த்தீங்கன்னா இது மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து காக்கா டீஸ்பூன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு குக்கரை எடுத்துக்கணும். குக்கரில் கிழங்க ஃபஸ்ட்டு நல்லா வந்து நம்ம தண்ணியில் நல்லா கழுவிக்கணும். கழுவுனதுக்கப்புறம் குக்கரில் தண்ணி அந்த கிழங்கு முழுங்குற அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு போட்டு ஒரு விசில் விடுங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு வடை சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன் நான். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு தாளித்ததுக்கப்புறம் இதில் நம்ம வெங்காயத்தை போட்டிருக்கோம். வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் நம்ம வச்சுருக்க மஞ்சத்தூள், மிளகாத்தூளை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் இதில் நம்ம வேவிச்சு வச்ச கிழங்கு, இது நீங்கள் ரொம்ப விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி போயிடும். அதனால் ஒரு விசில் மட்டும் விடுங்க. இதை போட்டு இந்த கிழங்கை போட்டுட்டு ரொம்ப கரண்டியை வச்சு நீங்கள் குத்துனீங்கன்னா அது கொல கொலன்னு போயிடும். லைட்டாக வந்து திருப்பி விடணும். திருப்பினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், அந்த மசாலா அந்த இதில் ஒட்டிருச்சு. இப்போ இதில் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் கொத்தமல்லி தழை போட்டு இப்போ நம்ம இறக்கிடலாம். நம்மளுக்கு sakkaravalli kilangu poriyal இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.